எவ்வளோ தான் விதவிதமாக வகை வகையாக ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் வந்தாலும் நம்ம வீட்டில் பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம அம்மா செய்கிற கேசரிக்கு ஈடு இணையே இல்லைங்க. அப்படி ஒரு கேசரி ரெசிபியை சூப்பராக செஞ்சிடலாம் வாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு ரவையை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி முந்திரி திராட்சை சேர்த்து அதையும் நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி நல்லா தள தளன்னு கொதித்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுருங்க. ஒரேடியாக ஆட் பண்ணால் கட்டி பட்டுரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ரவையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரவை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் ரவைக்கு கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கரெக்டாக இருக்கும். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி தட ஆரம்பிக்கும். கைவிடாமல் நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நமக்கு ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. சுகரும் ஆட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கொஞ்சமாக உப்பு ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா சூப்பரான டேஸ்டியான ரவா கேசரி ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.